அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் وعلى آله الطيبين وأصحابه الطاهرين ومن تبعهم إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وتزودوا فإن خير الزاد التقوى واتقون يا أولي الألباب. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, இந்த வருடம் ஹஜ்ஜி செய்யக்கூடிய ஹாஜிமார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஜ்ஜிகள் ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய ஹாஜிகள் எல்லாம் ஹஜ்ஜி செய்வது எப்படி என்பதையெல்லாம் நீங்கள் அறிந்திருப்பீர்கள் என்பதை நான் நம்புகின்றேன். இருந்தாலும் ஒரு சில விஷயத்தை இந்த நேரத்திலே உங்களுடன் சொல்லி பயன்பெறுவதற்கு ஆசைப்படுகின்றேன். ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய நாம் எத்தனையோ விஷயங்களை அதற்காக வேண்டி நாம் தயாரிப்போம். ஒரு வருட காலமாகவே ஹஜ்ஜி செய்வதற்காக வேண்டியுள்ள எல்லா ஏற்பாடுகளையும் நாம் செய்து கொண்டே இருப்போம். அதிலே நாம் செய்ய வேண்டிய மிகப்பெரிய தயாரிப்பு என்னவென்று சொன்னால், அல்லாஹ் குர்ஆனிலே நமக்கு சொல்லி காட்டக்கூடிய விஷயம், வதஸவ்வது ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா வத்தகூனி யா உலில் அல்பாப். அதாவது வதஸவ்வது, நீங்கள் ஹஜ்ஜிக்கு செல்வதற்கு முன் கட்டிச்சாதம் என்று சொல்வார்கள். அதாவது நீங்கள் உங்களுடைய எல்லா விஷயங்களையும் நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள். ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா, நீங்கள் தயார் செய்யக்கூடிய அந்த கட்டிச்சாதத்திலே மிகவும் ஹைரானது என்னவென்று சொன்னால் தக்வா, இறையச்சம் தான் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். எனவே நாம் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய நாம் முதலிலே தயார் மிகவும் அதிகமாக நாம் தயார் செய்து வைக்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால் இந்த தக்வா என்ற இந்த இறையச்சத்தை தான். நாம் ஹஜ்ஜுக்கு செல்கின்றோம் என்று சொன்னால் எதற்காக வேண்டி நாம் ஹஜ்ஜி செய்கின்றோம் என்பதை நாம் உணர்ந்து, யாருக்காக வேண்டி நாம் ஹஜ்ஜி செய்கின்றோம் என்பதை உணர்ந்து நாம் ஹஜ்ஜி செய்வது என்பது நமக்கு முக்கியமான கடமையாக இருக்கின்றது. ஏதோ அல்ஹாஜ் என்ற அந்த பெயர் வர வேண்டும் என்பதற்காக வேண்டி ஹஜ்ஜி நாம் செய்தோம் என்று சொன்னால் அதில் எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. அல்லது ஒரு டூரிஸ்ட் மாதிரி எங்கேயாச்சும் போவோம், இந்த வருடம் இன்ஷா அல்லாஹ் மக்காவுக்கு போவோம் என்று நாம் நினைத்திருந்தால் அதிலும் நமக்கு பிரயோஜனம் கிடையாது. அல்லது போய்விட்டு ஏதாவது நாம் சம்பாதித்து விட்டு வருவோம் என்ற நோக்கிலே நாம் பயணம் செய்தோம் என்று சொன்னால் அதில் எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது.
ஆக அன்பிற்குரிய பெரியோர்களே, நாம் ஹஜ்ஜுக்கு செல்கின்றோம் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு ஹஜ்ஜை கடமையாக்கி இருக்கின்றான். எனவே நாம் ஹஜ்ஜு செய்ய செல்கின்றோம். அங்கு சென்று நம்முடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ்விடத்திலே முறையிட்டு பாவ மன்னிப்பு கேட்டுவிட்டு திரும்ப வருகின்ற பொழுது எவ்வாறு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் நமக்கு சொல்லித் தருவார்களோ, பிறந்த பாலகனை போன்று ஹஜ்ஜு செய்பவர்கள் ஹஜ்ஜு செய்துவிட்டு திரும்புகின்றார்கள் என்று சொல்வார்களோ, அதுபோன்று நாம் திரும்ப வர வேண்டும். அதுதான் நம்முடைய ஹஜ்ஜினுடைய முழு நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அன்பிற்குரிய பெரியோர்களே, நாம் அனைவரும் உள்ளத்திலே உறுதியாக நாம் நினைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். இதற்கு முன்பாக நாம் எப்படி நாம் நியத்து வைத்தோமோ அதை நம்ம விட்டுவிட வேண்டும். ஆனால் நாம் தக்குவா, அல்லாஹ்வுக்காக வேண்டிதான் நான் ஹஜ்ஜு செய்கின்றேன், என்னுடைய பாவங்கள் எல்லாம் அல்லாஹ் தஆலா மன்னிக்க வேண்டும், அந்த ஒன்றுதான் எனக்கு நோக்கம் என்பதை உறுதிபட நாம் நினைத்துக் கொண்டு நாம் ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும். முதல் விஷயம். அதில் ஏழு கல்லெறிவார்கள், சைத்தானுக்கு கல்லெறிவார்கள், இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அது ஏன் ஏழு விஷயங்களுக்காக வேண்டி கல்லெறிகின்றார்கள், அது ஏன் ஏழு கல்லெறிகின்றோம் என்று சொன்னால் அதில் ஒரு தத்துவமே அடங்கியிருக்கின்றது. பொதுவாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே நமக்கு சொல்வார்கள், ஹுது அன்னி மனாசிக்கும். அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஹஜ் செய்தார்களோ, ஹஜ் செய்கின்ற பொழுது எப்படி அவர்கள் எதையெல்லாம் செய்தார்களோ அதையெல்லாம் நாம் செய்ய வேண்டும். என்ன ஏது இது எதுக்கு என்ற கேள்விகள்லாம் நமக்கு தேவையில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஹஜ் செய்தார்களோ அதே போன்று நாம் ஹஜ் செய்ய வேண்டும், அவ்வளவுதான். அதுதான் ஹஜ். எனவே ஏழு கல் எறிந்தார்கள் என்று சொன்னால் ஏன் கல் எறிவது என்பதை கேட்கதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இருந்தாலும் அதனுடைய ஒரு விளக்கம் இருக்கின்றது, அதை நான் சொல்லி முடிக்கின்றேன். ஹஜ்ஜி செய்வது ஏன் ஏன் கல் எறிகின்றோம் என்று சொன்னால், ஹஜ்ஜி அந்த கல்லை எறிகின்ற பொழுது நாம் ஒரு வார்த்தை சொல்லுவோம், அல்லாஹ் அக்பர் என்ற அந்த வார்த்தையை சொல்லிதான் கல்லறிவோம். இப்ப என்ன அர்த்தம்? அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் தான் பெரியவன், அல்லாஹ் தான் உயர்ந்தவன், அல்லாஹுவை தவிர வேறு யாரும் கிடையாது, யாருக்கும் இந்த சக்தியும் கிடையாது, வணங்குவதற்கு தகுதியும் கிடையாது, அடிமைப்படுவதற்கு வேறு யாருக்கும் தகுதி கிடையாது, அல்லாஹ் தாலாவுக்கு மட்டும்தான் நான் அடிமைப்படுவேன் என்று சொல்லி, ஷைத்தானே என்கிட்ட நீ விளையாடாத, இனி உன் பிடியில நான் சிக்க மாட்டேன் என்று சொல்லி ஷைத்தானை ஒளிஞ்சு போ என்று நினைவோடு உணர்வோடு தான் அந்த கல்லை எறிகின்றோம். அந்த கல்லை எறிவதற்காக தான் அதனுடைய அர்த்தம். எனவே இன்ஷா அல்லாஹ் நாம் ஹஜ்ஜி செய்யக்கூடிய ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய நாம் நாம் முழுமையான முறையிலே ஹஜ்ஜி செய்யக்கூடியவர்களாக இந்த ஏழு கல்களை கல்களை எறிகின்ற பொழுது இந்த நீயத்தோடு நாம் கல்லறிய கூடியவர்களாக நாம் கல்லறிய வேண்டும். அதுபோன்று ஏன் ஏழு கல்லுகள் என்று எறிகின்றோம் என்று சொன்னால், பொதுவாக இஸ்லாத்திலே ஏழு பாவங்கள் இருக்கின்றது, ஏழு மிகப்பெரிய பாவங்கள் இருக்கின்றது. பாவங்கள் பெரும்பாவம் மொத்தம் ஏழு. அந்த ஏழு பெரும் பாவங்களையும் நான் இனிமேல் இந்த ஹஜ்ஜி செய்துவிட்டு வீட்டுக்கு திரும்புகின்ற பொழுது நாம் இனிமேல் அந்த விஷயத்தை செய்ய மாட்டேன் என்ற அந்த உணர்த்துதலுக்காக வேண்டிதான் ஏழு கல் எறிகின்றோம். அந்த பெரும்பாவம் என்ன, ஏழு பெரும்பாவங்கள் என்ன என்று சொன்னால், முதல்ல ஷிர்க் நமக்கெல்லாம் தெரியும், அல்லாஹுக்கு இணை வைப்பது, அது ஒருபோதும் செஞ்சிடக்கூடாது, அல்லாஹ்விட்ட மன்னிப்பே கிடையாது. ரெண்டாவது பெற்றோர்களை துன்புறுத்துவது. மூன்றாவது மது குடிப்பது.
மதுனா உங்களுக்கு தெரியும், சாராயம் குடிப்பது. அடுத்து வட்டி, வட்டியில ஈடுபடுவது. அடுத்து விபச்சாரம், அஞ்சாவது விபச்சாரம். அடுத்து சூனியம் செய்து ஒருத்தர் கெட்டு போறதுக்காக வேண்டி சூனியம் செய்து அவன் அழிப்பது. ஏழாவது திருடுறது. ஏழு பெரும்பாவங்களையும் நாம் விட்டு விலகிவிட்டேன் என்று சொல்லும் முகமாகத்தான் ஏழு கல்களை எறிகின்றோம் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடியவர்கள் ஹஜ்ஜி செய்துவிட்டு வருகின்ற பொழுது அந்த ஹஜ்ஜி ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சா இல்லையா அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னா, ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு சொல்வார்கள். இந்த கேள்வியை மற்ற அவர்களுடைய நண்பர்கள் கேட்கின்ற பொழுது சொல்வார்கள், என்ன சொல்லுவாங்க? யாரு ஹஜ் செய்துவிட்டு திரும்பி விட்டார்களோ அவர்கள் அதற்கு பிறகு இந்த ஏழு பெரும்பாவங்களில் எந்த பாவத்தையும் அவர்கள் செய்து விட மாட்டார்கள். காரணம் என்ன? ஹஜ்ஜுடைய கூலியாக அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை ஆக்கிவிட்டார். ஹஜ்ஜை மபரூரான ஹஜ்ஜாக ஒருவர் ஹஜ்ஜி செய்து விட்டு திரும்பி விட்டார், அவர் இறந்து விட்டார் என்று சொன்னால் அவருக்கு என்ன சொர்க்கம் நிச்சயம் என்பது ஹதீஸ். அப்போ பெரும்பாவம் செய்தவர்கள் சொர்க்கத்துக்கு போக மாட்டார்கள். அப்ப இதிலிருந்து அவர்கள் எடுக்கின்றார்கள், ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்தவர்கள் நிச்சயமாக இந்த ஏழு பாவங்களை செய்யவே மாட்டார்கள் என்று ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் யார் என்பதை இதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கு அடுத்த ஒரு காலத்தில் தாபியின் என்று சொல்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கவில்லை, அவருடைய காலத்தில் வாழவில்லை. அதுக்கு அவருடைய வஃபாத்துக்கு பிறகுதான் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பிறக்கின்றார்கள். ஒரு தடவை அந்த குழந்தையை தன் அவர்களுடைய அம்மா உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, யாரு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி, அவங்கள்ட்ட கொடுத்துட்டு கொஞ்சம் பார்த்துக்கிறீங்க, நான் போயிட்டு வந்தேன்னு வெளியே போறாங்க. ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சிறு குழந்தையாக இருக்கின்ற போது கடுமையாக அழுகின்றார்கள். என்ன செய்வதென்றே தெரியல உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு. உடனே என்ன செய்யறாங்க, இந்த குழந்தைக்கு பசியினால் அழுகுங்கிறதுனால தன்னுடைய மாரில் வச்சு அவர்கள் பால் கொடுத்து விடுகிறார்கள். அந்த பாலை அருந்தி வாழ்ந்து வந்தவர்கள் தான் யாரு? ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குழந்தைன்னு அர்த்தம், பால் குடி குழந்தை. அப்ப அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குழந்தையான ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எப்படிப்பட்ட ஞானம் படைத்தவர்களாக இருப்பார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தான் நமக்கு சொல்வார்கள், ஹஜ்ஜிக்கு சென்றவர்கள் அதற்கு பிறகு அவர்கள் அந்த ஏழு பாவங்களிலே நிச்சயமாக ஈடுபட மாட்டார்கள். அந்த ஈடுபடாமல் இருந்தால்தான் அது ஹஜ்ஜை மபரூரான ஆனதுக்குரிய அடையாளம் என்பதை நமக்கு அற்புதமாக சொல்லித் தருவார்கள். எனவே அன்பிற்குரிய ஜமாத்தார்களே, பெரியோர்களே, நாம் அனைவரும் ஹஜ்ஜை மபரூரான ஹஜ்ஜாக நாம் செய்துவிட்டு வீடு திரும்ப வேண்டும் என்று வல்ல அல்லாஹ்விடத்திலே வேண்டி விரும்பி அல்லாஹ்விடத்திலே கேட்டு துஆ கேட்டு முடிக்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.